மா, ஏம்மா அக்கா வீட்டுக்காரர் அப்படிலாம் பேசினாரு? நீ பேசுனதும் தப்பு தானம்மா. நீ பேசுனதும் தப்புமா. நீ அப்படிலாம் பேசக்கூடாது. உன்னால் என்னால் முடியல, இன்னொரு நாள் நான் செய்கிறேன்னு சொல்லணும். அதாவது ஏதாவது சொல்லியிருக்கணும். நீ என்ன பண்ணிட்ட, நான் வாங்கிட்டு வந்தால் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அடகு தானே வைக்க போறீங்க, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு அப்படின்லாம் கேட்கக்கூடாதும்மா. அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும் இல்லையா? நீ கேட்டது தப்பு, அதனால தான் அவங்க கோவப்படுறாங்க, சரியா? இல்லைம்மா, நான் ஒரு ஜாலிக்கு பேசினேன். ஏன்னா அவங்க கஷ்டப்படுறாங்கல்ல, வீடு வாசல் எதுவுமே கிடையாது, அதனால அடகு வைப்பாங்களோ அப்படின்ற ஒரு இதுக்கு பேசினேன். ஆனால் அவர் ரொம்பவே தப்பாக எடுத்துக்கிட்டாரு. அம்மா, என்னம்மா அவர் இப்படி இருக்காரு?
யாரும்மா ஃபோன் பண்ணுறது?
சரி, என்னதான் இருந்தாலும் அப்படியெல்லாம் பேசக்கூடாது பிரியா. அவங்க பார்த்தியா மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சுன்னு. நீ இப்படி சொல்கிற உனக்கு கஷ்டமாக இருக்குன்னு, அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க என்னதான் கஷ்டப்பட்டாலும் உன் அக்காவுக்கு கிடைச்ச மாப்பிள்ளை மாதிரி ஏன் உனக்கு கூட கிடைக்கல தெரியுமா? உனக்கு சில நேரம் உன் வீட்டுக்காரர் எப்படி பேசுகிறாருன்னு அம்மாட்ட சொல்லும்போது கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவளை அப்படி கிடையாது. அவங்க வீட்டுக்காரர் அவளை எப்படி தெரியுமா வச்சுக்கிறாரு? குழந்தைய அப்படி கவனிச்சுக்கிறாங்கம்மா. குழந்தை பிறந்து கூட அம்மா வீட்டுக்கு அனுப்பாமல் அவங்களே பார்த்துக்கிறாங்கன்னா பார்த்துக்கோயேன். அப்போ அந்த பிள்ளையை எந்த அளவுக்கு அவங்க வச்சுக்கிறாங்க அப்படின்னு அதை தான் சொல்ல வரேன் அம்மா. அதனால் அவங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும் நீ சொன்ன வார்த்தை, அதனால் அவங்க அப்படி நான் பேசியிருக்காங்க. நீ விடு பிரியா, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதம்மா. நீ கோவப்படுவாங்க, ஆனால் அவள் வீட்டுக்காரர் அப்படி தான் கோவப்படுவார். ஆனால் கொஞ்ச நேரம் தான் அந்த கோவம் எங்கே போ. நீ இப்போ போய் நில்லு பிரியா, வாமா உட்காருமா, இப்படி தான் பேசுவாங்க தெரியுமா? சரிம்மா, நான் இனி அவங்க வீட்டுக்கு எதுக்கு போக போகிறேன், நான்லாம் பேச மாட்டேன். அப்படி சொல்லக்கூடாதுடி. நீ இத்தனை நாள் கழித்து வந்து அவங்க உன்கிட்ட நல்லா பேசினாங்க பார்த்தியா, அதை பார்த்துக்கோ. ஆனால் யாராக இருந்தாலும் இப்போ வர்ற குழந்தைய பக்கம் இப்போ வர்றதுக்கு தான் நேரமா அப்படிலாம் சொல்லுவாங்க. உன் குழந்தைய உன் அக்கா உடனே பார்க்க வராமல் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து பார்க்க வந்தால் உனக்கு கோவம் வருமா வராதா? எவ்வளோ நாள் கழிச்சு இப்போ பார்க்க வர்ற குழந்தைய அப்படின்னு நினைப்பே நினைக்க மாட்டியா? ஆனால் அவள் நினச்சாளா உன்கிட்ட எவ்வளோ ஜாலியாக பேசுனா சொல்லு, நீ இப்படி கேட்கலாமாம்மா? அதை தான் அம்மா சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. சரி விடு, சரி விடுமா. அண்ணன் எங்க? உன் அண்ணன் கதையை ஏமா பிரியா கேட்குற, அது பெரிய கதை. மா என்னாச்சுமா அழுகுற? பிரியா அழுகாம பின்ன என்னடி நான் பண்ணுவேன் சொல்லு? அழுகாம பின்ன நான் என்ன பண்றது சொல்லுமா, என்னாச்சு? ஒன்றும் இல்லை பிரியா, இங்கே வாரு. அன்னைக்கு அவளும் அவ வீட்டுக்காருக்கும் சண்டை போல. ஆனால் இங்கே நல்லா தான் வந்திருக்கிற அவ. என்னையும் அக்கா கறியும் பார்த்துட்டானா அவன். அதுக்கு எப்படி நீ பார்க்க போலான்னு சண்டை போட்டிருக்காடி. சண்டை போட்டு ஒரே உங்க அண்ணனை தொல்லை பண்ணிட்டா. என்னடா ஃபோன் எடுத்தா சண்டை தான் நடக்குது. நான் கிளம்பி போயிட்டேன். அவங்க வீட்டுக்கு போய் அமுதாவை வர சொல்லி, அமுதா என்ன பண்ணிட்டா, வீட்டை விட்டு அவளை துரத்திட்டாடி. அம்மா சுந்தரி நல்ல பிள்ளை தானம்மா, சுந்தரி நல்ல பிள்ளைன்னு தானம்மா அன்னைக்கு அண்ணனுக்கு கட்டி வச்சோம், இப்படி சொல்கிற? நல்ல பிள்ளைன்னு தான் எல்லாரும் கட்டி வச்சோம். என் தம்பி நல் என் தம்பிக்காக தான் நான் கட்டினேனே. ஆனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவ சொன்னா சரியான வாயடியவ அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. நம்ம தம்பி பொண்ணு நம்மளை என்ன செய்ய போகுதுன்னு நினச்சேன். கடைசியில் என் மவனை என்கிட்ட இருந்து பிரிக்கவே பார்க்குறாடி. ஐயோ, அது என்னம்மா உன்னை பார்க்கக்கூடாதுன்னு அதெல்லாம் ஓவரா இல்லை? அதான் பிரியா, அதை கேட்டதுக்கு தான் அவ்வளோ வாய் கிளவி அவா இவன்னு நீ மரியாதையே கொடுக்கல பிரியா. உன்னைவாமா அப்படி பேசினாவ? அவ்வளோ கொழுப்பு இருந்தா உன்னைய பேசலாமா அவ? மா எவ்வளோ திமிரு இருக்கணும் அவளுக்கு பாரேன். மா அவளை சும்மா விட மாட்டேன், இப்போவே போகிறேன் பாரு. வந்தது வந்துட்டேன், அவள் வீட்டுக்கு போய் அவளை நாலு வாரத்தை நொறுக்குன்னு கேட்காம வர மாட்டேன். பிரியா பிரியா வேணாம் பிரியா, பெரிய பிரச்சனையாயிருமா. ஏற்கனவே அவங்க அம்மா வீட்டில் போய் அவள் இருக்கிறா. இப்போ நீ போனீன்னு வையி, நம்ம அம்மா அண்ணனை பற்றி தான் ஒரு மாதிரி பேசுவா. எதுக்கு வம்பு, இரு கொஞ்சம் பொறுமையாயிரு பார்த்துக்கலாம். இருமா, இப்படிப்பட்டவளை நான் சும்மா விட மாட்டேன். போய் நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. வேணாம் பிரியா, சொன்னா கேளுமா. இல்லைம்மா, அதெல்லாம் நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது. இன்னைக்கு பாரு அவளை. அது என்ன உனக்கு மரியாதை கொடுக்காம அவாவான்னு பேசியிருக்கா? எவ்வளோ திமிரு இருக்கணும். அத்தை அத்தை அத்தைன்னு கல்யாணத்துக்கு முன்னாடி அண்ணனை கட்டுறதே எவ்வளோ ஐடியா பண்ணா. அண்ணனை கட்டுறதுக்காண்டி நடிச்சால அப்படியா? எப்படிலாம் நடிச்சா அப்பா அப்பா, அவ நடிப்பு மாதிரி இந்த உலகத்திலே கிடையாது. இப்படிலாம் நடிச்சிட்டு கடைசியில் ஒன்னையுமே அவ இது பண்றாளாமா? விடுமா, என்ன செய்யறது, அதெல்லாம் வீடு பார்த்துக்கலாமா. நான் போறேன் இப்பவே. வேணாம் பிரியா, நான் போமாங்கிட்டு நான் போய் அவளை கல்லுப்பு நாலரை விட்டாதான். ஆ பிரியா வேணாம். இல்லம்மா அதெல்லாம் சரி வராது. பிரியா என்னம்மா? இல்லம்மா நான் போய் தான் ஆவேன். எப்படிம்மா உன்னை அப்படி சொல்லலாம்? ஷோ, சொல்றத கேட்க மாட்டியா? அதெல்லாம் முடியாது. என்ன இப்படி சொல்றத கேட்காம விறுவிறுவிறுன்னு போயிட்டு இருக்கா? அட கடவுளே, இவ ஏன் இப்படி பண்றான்னு தெரியலையே. என்னமோ அந்த கடவுள் தான்.
அமுதா, பாப்பா தூங்கிருச்சு போல. பாப்பா தொட்டியில் போடு. எதுக்கு கையிலே மடியில் வச்சுட்டு இருக்க? அமுதா கூப்பிடுறேன், உன்கிட்ட தானே பேசுகிறேன். என்ன எனக்கு என்னன்னு திரும்பி அந்த பக்கம் உட்காந்துருக்கா? அமுதா இங்கே பாரு, அந்த பிரச்சனை அப்போவே முடிஞ்சிருச்சு. அந்த பிரச்சனையை நான் அப்போவே மறந்துட்டேன். தேவையில்லாமல் நீ கோவப்படுறது சரியில்லை சொல்லிட்டேன். உனக்கும் உனக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. உன் தங்கச்சியை தான் நான் பேசினேன். ஏன்னா உன் தங்கச்சி அப்படி பேசிச்சு, நான் அதை திட்டினேன், அவ்வளோதான். மற்றபடி நீ கோவப்படுறது தப்பு அமுதா. பாப்பாவை தொட்டிலில் போடுன்னு தான் சொன்னேன். எதுக்கு இப்படி திரும்பி உட்கார்ற? பசிக்குது, சாப்பாடு போடு.
எனக்கெல்லாம் தெரியாது,
உனக்கு தெரியாதா? இந்த பக்கம் திரும்பி சொல்லு.
சாப்பாடெல்லாம் போட முடியாது.
என்ன அமுதா, லூஸ் இது பிடிச்சிருச்சா உனக்கு? சாப்பாடு போட முடியாதுங்கிற? நான் என்ன பண்ணேன் இப்போ? அந்த பிரச்சனைக்காக நமக்குள்ள சண்டை போடுறது நல்லாவா இருக்கு? சொல்லு அமுதா.
அது எப்படி அது எப்படின்னு கேட்டேன். உங்களுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் போட முடியாது. ஆமாம், உங்கள் தங்கச்சி அஞ்சலை ஊர்லேருந்து வரா, இத்தனை நாள் கழிச்சு பார்க்க வரா. அப்போது என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். ஆ சொல்லுங்கள். நான் இதே மாதிரி கேட்குறேன், ஏண்டி என் பிள்ளைக்கு ஒன்றும் போடலையா அப்படின்னு. ஆ சொல்லுங்கள். அது மாதிரி தானே என் தங்கச்சியும். என் தங்கச்சியை மட்டும் நீங்கள் எப்படி கேட்கலாம்? பாவம் இல்லாவா?
என் தங்கச்சி உன் தங்கச்சி மாதிரி நீ கொண்டு போய் அடகு வச்சிருவேனேன்லாம் சொல்லாது, அது தெரியுமா? உன் தங்கச்சி தான் அதெல்லாம் சொல்லும், அதை முத தெரிஞ்சு.
அவளே என்னைக்காவது ஒரு நாள் வாரா, வரவே இல்லை. குழந்தைய பார்க்க ஏதோ ஒரு வேலை இருந்திருக்கும்னு வைங்க, டைம் கிடச்சிருக்காது. இன்னைக்கு பார்க்க வரா. வந்தவங்களை எப்படியே அங்கே திட்டி பேச அனுப்பிச்சி விடுவீங்க? அவள் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு தெரியுமா? ரொம்ப ஃபீல் பண்ணி போயிடான் தெரியுமா? அது முதல்ல உங்களுக்கு தெரியுமா எவ்வளோ ஃபீல் பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமா? பாவம் அவ வந்தவளை எப்படியெல்லாம் பேசி அனுப்பிச்சி விட்றியெல்லாம்.
எனக்கு இதெல்லாம் பெருசாக தெரில, உனக்கு பெருசாக தெரிஞ்சால் வச்சுக்கோ போ.
இப்படிலாம் சொல்கிறேனே. சரி அமுதா, நான் சொன்னது தப்பு தான், இனி இந்த மாதிரியெல்லாம் பேச மாட்டேன் வைக்க மாட்டேன்னு வாயிலிருந்து உங்கள் வார்த்தை ஒரு ஆவது வருதா? ஒன்றாவது? ஆ நான் செஞ்சது சரிதான், எனக்கு ஒன்றும் இதெல்லாம் பெருசாக தெரில, உனக்கு பெருசாக தெரிஞ்சால் வச்சுக்கோ அப்படிங்கிறியா? அப்போது என் தங்கச்சியை பேசுனது உங்களுக்கு தப்பாகவே தெரில. பாவம் அவ அவள் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குன்னு அதை கொஞ்சமாவது யோசிச்சு பற்றியலா? கிடையவே கிடையாது. அவளை பற்றி யோசிச்சிருந்தா நீங்கள் இதெல்லாம் பேச போகிறீங்க? அப்பப்பா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் நல்லா காமிச்சிட்டீங்க, சரியான ஆளாக தான் இருப்பீங்க போல். ஓ நான் மட்டும் நல்லவ மாதிரியே எல்லாத்துக்கிட்டே இருக்கணும், நீங்கள் என் தங்கச்சிக்கிட்டெல்லாம் இப்படி நடந்துக்குவீங்க இல்லை?
என் தங்கச்சி அப்படிலாம் கிடையாது, உன் தங்கச்சி மாதிரி என் தங்கச்சி அப்படிலாம் ஒன்றும் பேசாது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ சரியா?
என்ன அமுதா என்னடி சத்தம் போட்டுக்கிட்டு? பின்ன என்னத்த, அவர் பேசுனதை மட்டும் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு, ரொம்ப பேசுறாரு. அப்போ அவர் பேசுனது மட்டும் சரியா இருக்குமாக்கும்? வெங்கராசு அவ தான் கோவப்படுறா இல்லையா? ஏன் அவகிட்ட வந்து சும்மா பேசிக்கிட்டு இருக்க? விடியா அந்த பிரச்சனையை அத்தோட.
மா இங்கே பாருமா, பாப்பா ஏன் தொ தூங்குது தொட்டிலில் போடுன்னு மட்டும்தான் சொன்னேன், உடனே ஆரம்பிச்சிருச்சு. நான் அந்த கதையை பற்றி பேசவே கிடையாதுமா. பாருமா, இந்த பிள்ளை எப்போ பார்த்தாலும் நம்ம தான் சண்டை தான், பிரச்சனை பண்ணிகிட்டே தான் இருக்குது.
விடுமா அமுதா, அவன் சொன்னா சொல்லிட்டு போட்டோம். ஆமா நான் எப்போ பார்த்தாலும் இவர்கிட்ட பிரச்சனை பண்ணுறேன்றாரே, நான் என்ன பண்ணேன் உங்கள் பையன்ட்டு அப்படி பெருசாக பிரச்சனை? நான் பாட்டுக்கு ஏனா உண்டு என் வேலை உண்டு நான் பாட்டுக்கு இருக்கேன். இவர்கிட்ட நான் என்ன பிரச்சனை பண்ணேன்னு முதல்ல கேட்டு சொல்லுங்க. அவ கோவத்தில் இருக்காடா, நீயாவது விட்டு தொலையேண்டா.
மா நான் என்னம்மா இதுகிட்ட சண்டை போடுறேன், ஏம்மா இது இப்படி பண்ணிட்டு இருக்கு? கடவுளே, பிள்ளையே தொட்டியில் போடுறது சொன்னது தான், அவங்க தங்கச்சிக்கும் எனக்கும் தானே ஆகாது, இது ஏன் தேவையில்லாமல் சண்டை போடுது?
ஐயோ ஆள் ஆளுக்கு இந்த மாதிரி சண்டை போட்டுட்டே இருங்க, என்னமோ பண்ணுங்க. ஏன் தான் அப்படி பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் கூட புரியல. நீ ஒரு பக்கம் ஏதாவது ஒன்று சொல்ல, அவன்கிட்ட சொன்ன அவன் ஒரு பக்கம் ஏதாவது சொல்கிறான், ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல. ஆமாத்த எனக்கு வேற வேலை இல்லை, உங்கள் பையன்கிட்ட சண்டை போடுறதான் எனக்கு வேலை, அதனால தான் ஏதாவது ஒன்று சண்டை போட்டுகிட்டே இருக்கேன்.
ஏம்மா சுந்தரி, ஏம்மா அழுதுகிட்டு உட்காந்துருக்க? பாட்டி என்னன்னு தெரில பாட்டி, எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் சண்டை போட்டு தான் நான் இங்கே வந்தேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நான் முன்னாடிலாம் ஊருக்கு வந்தேன்னா அம்மா காலையிலக்கு என்னம்மா சாப்பிட்ற, பூரி தானே உனக்கு பிடிக்கும், பூரி செஞ்சு தரவா, மதியத்துக்கு என்ன சாப்பிட்ற, மட்டன் குழம்பு வச்சு சிக்கன் வறுவல் செஞ்சு தரவா, நைட்டுக்கு என்ன சாப்பிட்ற, இடியாப்பம் ஆப்பம் இந்த மாதிரி செஞ்சு தரவான்னு கேட்டு நேர நேரத்துக்கு செஞ்சு தரும் பாட்டி. அது மாதிரி தான் மா இன்னைக்கு பூரி செஞ்சு தாமான்னு காலையில் நான் தூங்குறப்பவே எழுப்பி காஃபி கொண்டு வந்து கொடுக்கும். இன்றைக்கி அது கொடுக்கவே இல்லை. நானாக உட்காந்துட்டுமா காஃபி போட்டு தாமான்னு, அதெல்லாம் முடியாது, முடிஞ்சா போய் போட்டுக்கன்னு இது. அப்புறம் பூரி செஞ்சு தாமான்னு, அதெல்லாம் என்னால் செய்ய முடியாதுன்றுச்சு. அப்பாட்ட அது வாங்கிட்டு வாங்கப்பா இது வாங்கிட்டு வான்னு சொல்கிறதுக்கு முன்னாடி என்னம்மா வேணும் சுந்தரி, அது வேணுமா இது வேணுமான்னு பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு வாங்கிட்டு வருவார் பாட்டி. ஆனால் அப்பா அதுவும் செய்யலை. கோவப்படுறாங்க பாட்டி எல்லாருமே என்கிட்ட கோவம் அப்படியே சுள்ளு சுள்ளு சுள்ளுன்னு படுறாங்க பாட்டி, என்னன்னே தெரியல. இரு இரு, யாருக்கும் யாருக்கும் சண்டை போட்டு நீ வந்த? எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் சண்டை பாட்டி. அப்படியா? ஏமா? ஏன்னா அவர் நான் என் மேலே தான் தப்பு, அவங்க தங்கச்சி வீட்டுக்கு அவங்க அம்மா அப்பாக்கெல்லாம் போவேணாம், இங்கே இருக்கலான்னு சொன்னேன். ஆனால் அவர் சரின்னு சரின்னு தான் சொன்னார். ஆனால் சரின்னு சொல்லிட்டு கடைசியில் என்கிட்ட சொல்லாமல் போய் சொல்லிட்டு அவங்க தங்கச்சி வீட்டுக்கு அவங்க அம்மாவை பார்க்க போயிட்டாரு. அதனால் அவர் கூட நான் ரொம்பவே சண்டை போட்டேன் பாட்டி. நீ அப்படி பண்ணலாமா? உன்னை உன்னை உங்கள் அம்மா வீட்டில் தானே விட்டுட்டு போகிறாரு பார்த்துக்க. அது மாதிரி அவருக்கு ஆசை இருக்காதா? சொல்லுமா, ஆசை இருக்குமா இருக்காதா பார்க்கணும். நான் ஆனால் பார்க்க வேணாம்னு சொல்லலை பாட்டி, வந்துருங்கன்னு தான் சொன்னேன். ஆனால் அவர் வரல. வரலன்னா சண்டை போடுவியா? ஏம்மா சொல்லு. அது என்னமோ எனக்கு ரொம்ப கோவம் வருது. அவர் ஏதாவது பண்ணிட்டு அவ்வளோ கோவம் வந்து திட்டுற மாதிரி ஆயிடுறேன் பாட்டி. நீ பண்ணுறது ரொம்ப தப்பு சுந்தரி, இப்படிலாம் பண்ணவே கூடாது சரியா? ஏன் அம்மா அப்பா அப்படி பண்ணுறாங்கன்னு உனக்கு புரியுதா? இல்லை பாட்டி. ஏன்னா நீ பண்ணுறது தப்புன்னு அவங்களுக்கும் தெரியும், அதனால தான் அவங்க அப்படி நடந்துக்கிறாங்க. என் பொண்ணு நல்ல பிள்ளையா இருந்துச்சு, இப்போ இப்படிலாம் நடந்துக்குதே, நம்ம இதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, இதுகிட்ட பேச பிடிக்காம வைக்காம அப்படி இருக்காங்க. ஏன்னா அவங்க சொல்படி நீ கேட்ட அப்படின்னா நீ நல்ல பொண்ணு சரியா? அவங்க சொல்கிறத கேட்காம அப்படி உன் இஷ்டப்படி பண்ணிட்டு வச்சுட்டு நீ பண்ணுறது தப்புன்னு உனக்கே இப்போ புரியுதுல. அந்த தப்புனால தான் அவங்க நம்ம பிள்ளை தப்பு பண்ணிகிட்ருக்கு, அவங்க வீட்டுக்காரர் கூட வாழாமல் இப்படி வந்து உக்காந்துருக்கு அப்படின்னு சொல்லி தான் அவங்க உன் மேலே சண்டை போட்டு கோவப்படுறாங்க, எதுவும் செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? என்ன பாட்டி? இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, உங்கள் வீட்டுக்காரோட நீ வீட்டுக்கு வந்தேன்னா உனக்கு மரியாதை, இப்படி சண்டை போட்டு வந்து கிடந்தீன்னா இப்படி தான் நிலமை ஆகும். புரிஞ்சுக்கம்மா சரியா?